இரட்டை இலையை திமுக வெற்றிக்கு ஆதரவாக எடப்பாடி பழனிசாமி பயன்படுத்தி வருவதாக அமமுக பொதுச் செயலாளர் TTV dhinakaran விமர்சனம் செய்துள்ளார். இது தொடர்பாக சென்னை கிண்டியில் அவர் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்பொழுது பார்க்கலாம்.
இப்ப என்ன, துணை முதல்வராக உதயநிதி பதவியேற்றதுனால மின்கட்டண உயர்வெல்லாம் பழைய மாதிரி கொண்டு வர போறாங்களா? கிடையாது. மின் கட்டண உயர்வு வைக்க போறதில்லை. பேருந்து கட்டண உயர்வை தடுக்க போறதில்லை. சொத்து வரி நேற்று கூட 6% ஏற்றிருக்காங்க. ஏற்கனவே 100% மேல ஏற்றுனாங்க. அதெல்லாம் குறைச்சி பழைய நிலைக்கு கொண்டு போக போறாங்களா? ஒன்றும் நடக்க போறதில்லை. அவர்கள் குடும்பத்திற்கு இது மகிழ்ச்சியான செய்தி. தமிழ்நாட்டு மக்களுக்கு இது விமர்சனத்துக்கு உள்ளாகிற செய்தியா தான் இருக்கு.
சார், அதிமுகவோட வாக்கு சதவீதம் 10% குறைஞ்சிருக்கு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி வெளிப்படையா பேசியிருக்காரு. இருந்த போதிலும் 2026 அதிமுக தான் ஆட்சி கட்டில் அமரும்னு சொல்றாரு. இதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நான் தான் பல முறை சொல்லிட்டு இருக்கேன், அங்க அதிமுகவில் உள்ள தொண்டர்கள் தங்களை தாங்களே ஏமாத்திட்டு ரெட்டையில இருக்குன்னு அங்க பழனிசாமிக்கு காவடி தூக்கிட்டு இருந்தாங்கன்னா 26 தேர்தலுக்கு பின்பு அதிமுகவிற்கு பழனிசாமி முடிவுரை எழுதி விடுவார் என்று பல முறை நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். இன்னும் சொல்ல போனா திமுகவுக்கு கள்ள கூட்டணி வைத்துக் கொண்டு பழனிசாமி இன்றைக்கு திமுக பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறணுங்கிறதுக்காக வேட்பாளர் நிறுத்துறாங்க. என்ன இதுல ஒரு துரதிருஷ்டமான விஷயம்னா, புரட்சி தலைவர் திமுகவுக்கு எதிராக கண்டுபிடித்த வெற்றி சின்னம் இரட்டையில இன்றைக்கு திமுகவின் வெற்றிக்கு மறைமுகமாக பயன்படுவதுதான் வருத்தம் அளிக்கிற விஷயம்.